Next check point. அவ்வளோதான், இதுக்கு மேலே முடியாது மயிறு கூட. யா வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் மீன் பார்ட்டு ஏழுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பிரானாவை என்பது கடைசி லெவலை முடிச்சிடலாம், மூணாவது லெவலை மன்னித்துடுங்கள். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க, கீழே கமெண்டா சப்ஸ்கிரைப் ஏதோ ஒன்று பண்ணுங்கய்யா, கீழே கொடுத்துருவோம். லெவல் த்ரீ கண்டினியூ போயிடுவோமா? இவனை மட்டும் எப்படியாவது என்பது சேர்த்திடலாம் ப்ரோ. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே,
In the likely event of our anesthetic supplies running low, locally sourced Warwickshire vodka is available in the gift shop.
பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புட்டி. அப்பா கீழே வந்துட்டேன். ஐஸ் கட்டில் போட்டு வச்சுக்கிறான் நண்பர்களே. அக்கா வெளியே போகிறதுக்கு வழி அக்கா, அந்த சொட்டை கட்டெல்லாம் பேசாதீங்க.
We want to hear about your positive experiences with Warwickshire vodka.
okay, கீழே இறங்கியாச்சு. செக் Point இங்கே ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
Nothing makes us happier than seeing the same patients getting the treatment they deserve.
இந்த இங்கே தான் செக் பாயிண்ட் இருக்குதுன்னா இந்த சைடு தான் நான் போகணும் நண்பர்களே, தான் போகணும். ஆனால் இங்கே வெண்ட்டுக்கு இது ப்ரோ, இந்த went வழியாக போகணும்னு நினைக்கிறேன்.
We want to hear about your positive experiences with Warwickshire vodka. Nothing makes us happier than seeing the same patients getting the treatment they deserve.
went இருக்க பயமே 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 பயம் எதுவும் இல்லை, வாங்க போவோம். ஆ இடிக்காத போடா ஒட்டாங்காசி தலையா போயிட்டான் ப்ரோ உள்ள. நம்ம லைட் லைட்டாக மூமெண்ட்டு மட்டும் கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன். எஸ்கேப் ஆயிடுவோமா, ஆற்றுக்கு போயிடுவோமான்னு தெரியல. ஆற்றுக்கு இல்லை, கடலுக்கு. பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர்ஸ் ஃபோர்ஸ், வேகம் வேகம். வெண்ட்டு எதுக்குடா என்ன அளவுக்கு சரிவாக வச்சுக்கிறீங்க? வெண்ட்டில்
Our
okay, இங்கே செக் பாயிண்ட்டு.
allowing us to handle all manner with their eyes, so you can spend more time relaxing and less time worrying.
நான் ப்ரோ ஐஸ் எல்லாம் ஒழுகுது, ice கட்டி போச்செல்லாம் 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 போச்செல்லாம். அங்கே ஒரு வெண்ட்டுக்குது. ஓகே,
Warwickshire General Administration is indeed the
அடப்பாவீங்களா, அந்த வழியில வரக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது தானே. அது பாட்டுக்கு இது பார்த்தா புட்டுக்குன்னு அதே புட்டுன்னு போகுது கரு. ஆ ப்ரோ, இது வேகமாக போயிட்டு அவனே எங்கேயாவது ஒரு இடத்துல சொருகிறான் பைத்தியக்காரன். ஏன் நண்பா அந்த மாதிரி பண்ற? நண்பா வெண்ட்டில் போ நண்பா. ஓகே ஓகே, வெண்டின் வேகம் அதிகரிக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். சர்ட்டு சொய் சொட்டு. ஆஹா எரிக்குது பறக்குது எல்லாம். ஓ டும்மு அம்மாடி டீ டீ. ஓகே, இங்கே வந்து சேர் இருக்குது. இந்த சேர் மேலே ஆஹா மியூசிக் என்ன மரணமாக போடுறானுங்க.
ஐஸ் கட்டியெல்லாம் கிராக் ஆயிடுச்சு. பார்ப்போம் வாங்க. எஸ்கேப் ஆக வழி இங்கே இருக்கா? செக் பாயிண்ட் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செக் பாயிண்ட்டை முடிச்சு இன்னைக்கு எப்படியாவது இவனை கடலை சேர்த்துறோம். கடலை நோக்கி ஒரு பயணம் ப்ரோ. வெட்ட வெளியாக இருக்கு.
Who's there? You shouldn't be here.
அடப்பாவி,
I'm practicing.
இவன் எதுக்கு வந்தான்? ஓ, இது ஒளியறதுக்கான இடம் போல. ஓகே, அப்படின்னா
Please come out. Bob is in need of urgent surgery, and you're delaying that.
இங்கே நான் எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை பிரதர். வேணா அவனை பிடிச்சிட்டு போங்க. சர்ஜரி பண்றதுன்னா அவனை பண்ணுங்க.
Are you here for surgery? I usually only operate on Bobs, but I'll try my best.
எங்க போயிட்டான்? அடிச்சு சாவடிக்க. ஆய் வெண்ட்டோன்னு ஒன்றும் இல்லை ப்ரோ. ஐயையோ, திடீர்னு எங்கன்னா குறுக்க வந்தானா ஒன்றும் போய் மாட்டிக்கோ. அடங்க ஐயால, என்னடா எல்லா சைடும் பூட்டு போட்டுக்கிறீங்க?
You are stopping urgent surgery practice.
ஏ கா, அமைதியாடுறா, Practice தான்டா.
I need to save lives.
ஒரு நாள் போகலன்னா ஒன்றும் தப்பாயிடாது. ஐயோ, இந்த பக்கம் தான் போகணும் bro. Comma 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 come on baby. ஆ, எந்த சைடும் இல்லை. என்னடா ப்ளூ டோர் போட்டுக்குது? சரி, வந்ததுக்கு இந்த பன்னு பன்னு பட்டர் பிஸ்கெட்டாவது சாப்பிட்டு போவோம்.
Every second you keep hiding, Bob loses more blood.
அவன் செத்தான், அவன் செத்தா செத்துன்னு போகிறான். அதுக்கு நான் என்ன பண்ணிட்டோம்? அப்பா திறந்துருச்சு. ஓ, நன்றி நன்றி. கதவு கதவு கதவுகளை திறந்ததுக்கு மிக்க நன்றி. ஓ, என்ன இது? ஆ, போயிட்டான். கீழே வந்துச்சு அது. ஆ, வந்துச்சு. Time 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 வந்துட்டேன் ப்ரோ. இங்கே இங்கேயும் அவன் அந்த பைத்தியம் சுற்றின்னு போவான்னு நினைக்கிறேன். பட் வந்து நம்ம எஸ்கேப் ஆகணும்னா மெதுவாக போய் எங்கே வரான்?
Don't hide. You can have surgery too.
ஆட்டாங்கொய்யால் அந்த சைடு தான் வரான் ப்ரோ. கட்டப்பை பக்கத்தில் ஒழிச்சிக்கலாம் இருங்க.
Don't you want surgery? You can't hide.
ஏய் வரான்டா வரான்டா. ஆஹா light light light. Fans நண்பா நண்பா என்ன காப்பாத்து.
Where are you?
ஏனி கீழே ஒழிச்சிக்கணும் இருங்க ப்ரோ பாப்போம். சார் நான் இங்கே இல்லை சார், அவன் இங்கே போயிட்டான்.
I'm starting to think you don't want surgery.
போய் தொல்றா டே.
Come here!
ஏணி பக்கமே ஒழிச்சிக்கணும். இவன் பாருங்களேன் எவ்வளோ கிழிச்சு கருமோ. பேபானி எஸ்கேப் ஆயிடுறா கைக்குள்ள escape.
Oh, I'm sorry. Let me help you.
அட பொறுக்கி பையன் மிஸ்டான். சை
A fish. Looks like it'll need surgery. Oh, weren't you a sm- Do you...
அடங்கோ மாதிரி போ.
Oh, I'm sorry. This area is closed. You're interrupting my important practice. What are you?
அதே இடம்தான் இது. ஆமாம் இது இந்த கட்டம் அதே இடம்தான். அப்போனா இடம் வேஸ்டா.
Don't hide. You can have surgery too.
ஒழித்துக்கு பார்க்கலாம்.
You?
ஆ வாயா போ. ஐயோ கதவு கதியே வந்துடுவானே. ஆமாண்ணா வரமாட்டானா?
Please come out. Bob is in need of urgent surgery, and you're delaying that.
அந்த சைடு போகிறான்.
பிடிச்சிட்டுனா
Where are you? Found you!
ஏய் போடா பைத்தியம். அப்பா ஹோட்ட ப்ரோ சாமி சனியை முடிச்சு உன் தொல்லை தாங்கலை. எத்தனை தடவை எத்தனை தடவை, ஐயோ எப்பா மென்டல் பையன். கருமம். அதுக்குள்ளேயே போகக்கூடாது நண்பா. அப்படியே போயிட்டு அந்த டோரை திறந்து அப்படியே போயினே இருக்க வேண்டியதுதான். இல்லை இல்லை அது உள்ளே தான் போகணும்.
I know you're around here. Is it surgery you want?
ஏன்னா இங்கே அடிச்சு வச்சுட்டுக்கிறானுங்க பார்த்தீங்களா? அதான் பார்த்தேன், சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒன்று கொடுக்க மாட்டானே. இங்கே பாக்ஸ் எல்லாம் வச்சு அந்த வழியை அடிச்சுட்டுக்கிறானுங்க. அதனால சுற்றி வர வேண்டியதாக இருக்கும். இவன் கொஞ்சம் கிட்ட வர வரவே விடக்கூடாது இவனை, பைத்தியக்காரன். பா பாபை ஃபிக்ஸ் பண்ணுறான், என்ன ஃபிக்ஸ் பண்ணுறான், போய் உன்னை ஃபிக்ஸ் பண்ணுறா பேமானி.
Please don't hide. I must get back to my work.
Okay ஏய் தரடி பைத்தியம். ரெண்டு ரெண்டு பக்கெட் பக்கெட்டெல்லாம் வச்சுட்டுக்கிறானுங்க ஒரு பைத்தியக்காரனுங்க. எல்லாம் ஈஸியாக படி வழியாகவே எஸ்கேப் ஆயிப்பானாலாம். நான் அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன் வச்சு ஆனால் ராவடி கொடுக்குறானுங்க. ஐயோ ஐயோ. ஓகே ரத்தம் நிரம்பி விட்டது ஃப்ரெண்ட்ஸ். இது ரத்த பூமி. ஓகே இங்கே ஒன்று இருக்கா ரத்த பூமி? ஐயோ அங்கே கேக்குது.
Run.
Six and a half hours later.
நெக்ஸ்ட் செக் பாயிண்ட்டு அவ்வளோதான். இதுக்கு மேலாம் முடியாது மயிறு கூட. யா மயிறு மயிறு எவ்வளோ நேரம் ஒரு மனுஷன் எங்கேருந்து வந்தானே தெரில ப்ரோ. பைத்தியக்காரன் எங்கேருந்தோ வந்துட்டான். மென்டல் மாதிரி பண்ணி வச்சுக்கிறானுங்க. எவ்வளோ நேரம் நான் எகர்றது? ஒருத்தன் லெவலு கொடுத்துக்கிறானுங்க பாரு, லெவலு லெவடிக்க பால்ஸ் எலும்பு கூடலாம் இருக்குது. சில்லா போகிற வீடியோ இப்படி டென்ஷன் பண்ணி போய் தொல்றா. அவங்க எந்த சைடு போகணுன்னு தெரியல, ஒரு அளவு கருமும் தெரியல. போ தண்ணீர் நீச்சல் அடித்தே சாவுது இது சனியை முடிச்சு. ஓ அதே இடம் தான் சுற்றி சுற்றி. இந்த சைடு போட்டுமா சார்? ஓகே எக்ஸிட்டுன்னு எங்கன்னா போட்டுக்குதா பாரு. அதை பார்த்தா சாதேசம் போயிடலாம். ப்ளூ டோரு க்ரீன் டோரு போக முடியாது. இந்த சைடா? இதே சைடு தான் இப்போ தான் வந்தனே. இந்த டோர் திறந்துன்னு முன்னே பார்த்தேன், ஆனால் கவனிக்கல. பார்த்துட்டேன். சூப்பராக இருக்குது கண்ட்ரோல்ஸ். கரமும் தண்ணியாவது மேலே ஏறிட்டோம். எந்த பக்கம் நான் போகணும்? அடுத்து மியூசிக்கை போட்டு என் உயிரை வாங்காதீங்க. ஆ இங்கே தான் இருக்குது எக்ஸிட்டு. அப்போனா இதுதான் பூந்தோட்டம். அதுதான் இதில் தண்ணி இல்லை.
ஓ லிஃப்டா? செத்துருவணும். ஆ இல்லை, சாகலை. சாவுடா சாலா, என்ன கருமுன்றான். டென்ஷன். என்னவே ஒரு செக் பாயிண்ட் செக்கு ஸ்கிப் பண்ண வச்சுட்டானுங்க ப்ரோ. என்னவே ஒரு செக் பாயிண்ட் சிக்கிப்பு சிக்கிப்பு வச்சுட்டானுங்க ஐயா. ஒரு பிச்சுக்கு அவையில டிச்சில் போய் விழுந்துட்டேன். ஓ இன்னும் போய் தொலைலையா? இன்னும் விழுந்தாலே போயிடும். ஐயய்யா. ஆ இங்கே ஏதோ இது பிச்சுன்னு அடிச்சிச்சு பீச்சு. ஏதோ பைப்பு போல இது. இங்கே மட்டும் தண்ணி எப்படிடா வெளியே எனக்கு இது? டென்ஷன் படுத்திட்டான் இவன். நீதான்டா சாலா சூரிய வெளியை நோக்கி வந்துவிட்டு. ஐயா எப்படியோ வெற்றிகரமாக வந்து விட்டேன் ப்ரோ. ரொம்ப கஷ்டம். போதும்பா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஆ போராடி போராடி பார்த்தா எவனும் வர மாதிரி தெரியலையே. டயர்ட் ஆயிட்டான் ப்ரோ. ரெண்டு பேரும் ஒரே மனசு கஷ்டம் ஆயிட்டானுங்க. ஆ அவன் தங்கடா இன்னும் ஹைட்டாவா? இதெல்லாம் அநியாயமா இல்லை உங்களுக்கு? கரமம். அதை விட ஹைட்டை தூக்கி போட்டான் போல, பைத்தியக்காரன். இது முடிஞ்சுச்சு. இன்னும் இந்த பறக்கும் மனிதர் தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். முடியல ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.